இவ எதுக்குடி இங்க வர்றா?
தெரியலையடி, என்ன பண்ண போறாளோ?
என்னது, நான் இல்லாத நேரத்தில் ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அடியே அடியே, என்ன எங்கடி எடுத்துட்டு போற?
உன்னை எடுத்துட்டு என்ன பண்ண, விளையாடவா போகிறோம்? சமைக்க போகிறேன்.
உனக்கு சமைக்க தெரியுமாடி?
எங்கள் பரம்பரையை சமையலில் கிங்கு.
ஆமாடி, இன்னைக்கு என்ன குழம்பு?
ஆ, கறி குழம்பு. கறி குழம்பு எப்படி சமைப்பதுன்னு இன்னைக்கு வீடியோ.
முதல்ல உனக்கு அடுப்பு பத்த வைக்க தெரியுமா?
அடுப்பை பற்ற வச்சுட்டு தாண்டி உன்னையே தூக்கிட்டு போகிறேன்.
என்னது, அடுப்பு பத்த வச்சுட்டு வந்தியா? அடியே சுடுதுடி.
கொஞ்ச நேரம் அப்படியே இருடி. இப்போ வச்சு 15 நிமிஷம் ஆயிருக்கும், நல்லா வெந்திருக்கும், போய் பார்ப்போம்.
வந்துட்டியாடி? இப்பதான் கரெக்டான பதம், வந்து எடுத்துட்டு போ.
இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ ஆஃப் அன் அவர் ஆச்சு, போய் பார்ப்போம்.
வந்துட்டியாடி? இப்பதான் நீ சொன்னது மாதிரி வச்சிருக்க கறி குழம்பு. எப்படி இருந்த என்னையும் இந்த நேரத்துல ஆக்கிட்டியாடி.
இதெல்லாம் பத்தாது, ஒன்று ஆஃப் அன் அவர் சென்று வருவோம்.
வாடி சமையல்ல கிங்கு. வெள்ளையா இருந்த என்ன பொன்னிறமா ஆக்குன, பொன்னிறமா இருந்த என்ன கருப்பா ஆக்குன. இப்ப நீ சமைச்ச பாத்திரத்தை விளக்குறதுக்கு யூஸ் ஆகும், எடுத்துட்டு போ.